போட்டு போட்டு போட்ட வா வா டக்குன்னு வா சுதீர். கார்த்திகை முன்னாடி இழுத்து வச்சுக்கோங்க, இடம் கிடக்கு.
முன்ன போங்க, முன்ன போங்கண்ணே. அண்ணே பைக் வண்டி முன்ன போங்கண்ணே. முன்ன போங்க, முன்ன போங்க, முன்ன போங்க, முன்ன போங்க, முன்ன போய் நில்லுங்க.
இன்னும் போட்டலண்ணே,
சைடு மிரர் பொருளையும் கண்ணாடி அவர் பொருளையும் கொஞ்சம் மறைக்காம நின்று அவர் எப்படி பார்த்து ஓட்டுவாரு.
கொஞ்சம் அங்கே போட்டு சொல்லவும் இருக்குது ஒன்று.
தற்சமயம் முதலாவதாக மாணிக்கோவில் அழகர் மலையாளம் சேது கோடாங்கி தாக்குலபட்டம் எம் காதர் மொழி நினைவாக KR மங்குனி இப்ராஹிம் ஈழத்தில் ஒருவர் இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக சுதந்திர வண்டித்தவர் நினைவாக அகல், இரண்டாவதாக எம் முனிசாமி நினைவாக எம் செல்லத்துரை செல்வர், மூன்றாவதாக உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர், நான்காவதாக
போட்டு போட்டு பையன் பையன்
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர் செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் ஐயனங்களும் இணைந்து முதலாவதாக சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் உக்கிரபாண்டிய தேவர். இரண்டாவதாக மாணிக்கவேலினை அழகர் மலையான் துணை சேது கோடாங்கி கிடாக்குளம் மற்றும் எம் காதர் மொழியின் நினைவாக KR மனுநீத்தராக கீழச்செல்வரும் இணைந்து இரண்டாவதாக, மூன்றாவதாக மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவதாக
கொஞ்சம் லைட்டாக ஓட்டிக்க.
வாங்க, வாங்க, நடந்து கொண்டிருக்கும் பூஜ்ஜியத்து மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 12 பேர்கள் தற்சமயம் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் உக்கிரபாண்டிய தேவர் அது ஓட்டி வருகின்ற சாரதி மாற்றி உரிமையாளர் உக்கிரபாண்டிய தேவர்.
ஆ
இரண்டாவதாக அழகர் மலையாண்மை மூன்றாவதாக உத்தமநாடு வேல்சேவை நினைவாக கோபாலகிருஷ்ணன் ராமநாதன் தாக்குமுடி வேலுவெட்டி மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆலங்குளம் கோபால்.
போட்டோம் போட்டோம் போட்டோம், கொஞ்சம் ஓட்டிக்கோங்க.
நான்காவதாக
அதில் கேட்பேன், 2000 கேட்பேன் ஏற்றி முப்பது
முத்து ரேசசாமி துணை ஸ்ரீ அங்காள துணை ஏகநாதன் துணை முத்துக்காவியா ஏப்பரவாசல் நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை. நடந்து கொண்டிருக்கும் மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 12 ஜோடிகள் தற்சமயம் முதலாவதாக உக்கிரவாடி தேவர் ஆப்பனூர் செல்லத்துரை தேவர் கூட்டணி சங்க தலைவர் அரியமங்கலம் இணைந்து முதலாவதாக அது சிறப்பாக ஓட்டு வருகின்ற சாரதி ஆப்பனூர் உக்கிரவாண்டி தேவர்.
அங்கே இழுத்து போடலாமே, அந்த இடம் கிடக்கு. அப்படியே படிக்க எது யாருங்க திருப்புற மாதிரி ஏற்றுன்னு படிக்கீங்களா?
நோங்குதியா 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 அதுக்கு
இந்த வருது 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 வருது.
நல்லா ஒரு 15 சீட் வேணுமா நமக்கு?
ஆ ஓடிடுங்க.
ஏன் குறைய வளர்த்த மாதிரி போட்டு போட்டு அப்படி
போட்டோம் போட்டோம் போட்டோம். மூவ் பண்ணுங்க மூவ் பண்ணுங்க மூவ் பண்ணுங்க. போட்டோம் போட்டோம். போட்டேன் ஆடு போட்டேன்.
இருக்காங்க. அதான் சொன்னேன்.
போயிரு போயிரு. வராது அப்படி வராது.
அரடாதா
அண்ணா கூட வராதீண்ணே. பைக்கு போய் எதுவும் அங்கே நிப்பாட்டிக்கோங்க, ஓரத்தில் நிப்பாட்டிக்கோங்க. வலையில் நிப்பாட்டாதீங்க நிப்பாட்டாதீங்க. அங்கிட்டு இங்கிட்டு வந்துருங்க.
முன்னோட்டி பாருங்க.
போட்டு விட்டாத விட்டாத அடி. கணாத்து லைட்டாக பிரித்து விட ஓரத்தில் ஓடிடுறா.
வளைவு வளைவு போகாது போகாது.
வளைவு வளைவு வளைவு. போயிரு ஓடிடு ஓடிடு ஓடிடு. பிரிச்சு போயிரு. ஆ அப்படியே அப்படியே போ அப்படியே போ அப்படியே போ. போட்டேன் போட்டேன்.
ஆமாம், போயிருங்க. முடியல போனால் வெளியே சரி பண்ணி அப்படியே போ. அப்புறம் நெருக்கி போயில கொடிக்கு முன்னாடி ஓடி. கண்ணாடி லைட் அரைச்சி கண்ணாடி போட்டா. ஆ
நடந்து கொண்டிருக்கும் இராமநாதபுரம் மாவட்டம் கோகொண்டான் கிராமத்தில் அமைந்திருக்கும் நல்லம்மாள் அக்னிசட்டி திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 12 கோடிகளை தற்சமயம் தனக்கே மாட்டின் உரிமையாளர் திரு ஆப்தனு உத்தரவாண்டி தேவர் மற்றும் கூட்டுறவு சங்க தலைவர் செல்லத்துரை தேவர், கூட்டுறவு சங்க தலைவர் செல்லத்துரை தேவர் அதிகமங்கலம் இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சார்.
போட்டு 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 கொஞ்சம் ஓட்டிக்க.
அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் உத்தரவாண்டி தேவர். இரண்டாவதாக முத்து இல்லப்பா சாமி அங்காள பேரணி முத்துச்சாமி புனவாசம் மறுத்துடாரி மறுத்துடாரி வருஷம் மட்டும் ஓட்டுங்க. முத்துக்கால அட்வான்ஸ் வரைக்கும் ஓடிக்கப்பா, வருஷம் மட்டும் ஓட்டுங்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு உத்தரவாண்டி தேவரா கருப்பு துறையா? அந்த பின்னாடி திருப்பிருங்க, பின்னாடி திருப்பிருங்க, நீங்க ஏன்னா திருப்பிருங்க போய் போங்க போங்க போய் திருப்பிருங்க. இல்லை என்ன ராஜ்யத்தை பின்னாடி திருப்பிருங்க. காது இருக்கா? போய் தாயத்தை சுத்திருங்க. நீங்க தாயத்தை சுத்திட்டு வாங்க, தாயத்தை சுத்தி வாங்க, தாயத்தை சுத்தி வாங்க. நடுவில் இடம் கிடந்தா ஏதாச்சும் ஓர ஏற்றிருங்க, ஏற்றுங்க ஏற்றுங்க, ஓர ஏற்றுங்க, ஓர ஏற்றுங்க, ஓர ஏற்றுங்க. எங்கிட்ட போகிறான் போய் போய் சுத்துங்க, போய் சுத்துங்க, போய் சுத்துங்க, போய் சுத்திருங்க, சுத்துங்க. பச்சைப்படி வந்துருச்சு. உட்காந்து மச்சான் தர தர கொஞ்சம் எழுத்துங்க மாட்டேன். போய் அவர் சுத்துங்க. மேலே கொடி கொடுக்குறத பார்த்து கொடுத்துருவேன். அப்படி சுத்துங்க, தாயத்தை சுத்துங்க, தாயத்தை சுத்துங்க, தாயத்தை சுத்துங்க. நீங்க ஏதாவது தாயத்தை சுத்துங்க, தாயத்தை சுத்திருங்க, சுத்திருங்க.
போடு போடு
போய் மாதிரி நீங்க போங்க, எல்லாரும் போயிருங்க, நேரம் போயிருங்க, நேரம் போயிருங்க, நேரம் போயிருங்க, போங்க, நேரம் நேரம் போங்க. பாத்துப்பா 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 பாத்துப்பா. நீங்க நேரம் போயிருங்க, திருப்பி போயிட்டு அப்புறம் போய்க்கலாம். பாத்துங்க,
கொடி கொடி கொடி
பாத்து பாத்து பாத்து.
கொடியை கொடுங்க, கொடியை கொடுங்க.
கொடி கொடுத்து விடுங்க, கொடி கொடுத்து விடுங்க.
இங்கேருந்து ஊர் எல்லை வரைக்கும் ஃபுட்டேஜ் கொடுத்துரு.
ஏன் திரும்பி வரும்போதா? எதுல?
இங்கேருந்து இது இருக்கு, இங்கேருந்து அங்கே போவோம்ல, அது மட்டும் வேணும்.
ஏன்
பேட்டரி ஆஃப் ஆயிடுச்சு.
அதுலையா?
இதுல லைவ் உள்ள ஒன்றும் இல்லை, சும்மா பிடிச்சிக்கிட்டு
அது பார்த்துக்கலாம்.
ஏன்
பேட்டரி சின்ன பேட்டரி போட்டு எடுப்பட்டு எடுத்தேன், அது அவ்வளோ நாட்டில் கத்துது.
வந்துருக்குங்க.
இங்கிட்டு
பாத்து பாத்து பாத்து. கொடி கொடுத்து விட்டுங்க, கொடி கொடுத்து விட்டுங்க.
பார்த்து சொல்லுங்க, பார்த்து சொல்லுங்க.
போடு மாடு கேட்க மாதிரி இருக்கு.
போங்க. என்ன
ஓடியா ஓடியா வா.
போட்டு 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 பார்த்து பார்த்து போங்க. பையன் போய் விளைக்கலாம், பார்த்து போங்க.
போட்டு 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 போட்டு.
மெதுவா போங்க, பார்த்து போங்க. தம்பி இந்த பச்சை வரைக்கும் தாண்டி விட்டுருங்க. மாடு வருங்க, மெதுவா போங்க, மாடு போங்க, மெதுவா போங்க. மாடு வந்து வெட்டிக்கிட்டு அந்த பத்து வருது, இந்த பத்து வருதானா? பார்த்து போங்க. இந்த இடத்துல கிளம்புற மாடு போறா. பார்த்து போங்க, பார்த்து போங்க.
இந்த மாட்டில் போட்டு இந்த மாட்டில் கிடக்க உள்ள.
மெதுவா போங்க, ஒன்றும் மெதுவா போங்க.
போட்டு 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 போட்டு.
போங்க போங்க. அவருக்கு டயர் போட்டு யாராச்சும் இடம் கிடைக்கும், அப்போ போங்க.
ரைட்
அப்படியே போங்க, அப்படியே போங்க, இடம் கிடைக்கும், இருக்கு.
ரைட் ரைட் ரைட்.
அந்த பக்கத்து போயில நீங்க பாத்துக்கோங்க வளையில.
ஓடி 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 ஓடு.
பார்த்து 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 ரொம்ப மாத்தான பார்த்து போட்டுங்க. பத்தாவதுல இருந்து போட்டு பார்த்து ரைட் சைடே போனேன், பார்த்து போனேன். என்ன என் தம்பி பங்காளி வந்துருவாரு வாட்டே பின்னாடி வச்சா அப்படியே இன்னைக்கு.
போட்டு போட்டு பின்னாடி கார் வருது.
பார்த்து போங்க, பார்த்து போங்க. நீங்க ஏன் ஃப்ரீயா ஆக மாட்டேன்.
கார் என்ன பைக்கில் கேட்க
ஏன் வயசு கொஞ்சம் விளையுங்கய்யா. பார்த்து பார்த்து போங்க. வளைவுல எந்த பக்கம் அந்த ரைட் சைடு வளைவுல பார்த்து போங்க. வளைவுல தாண்டி போங்க வரும்.
இதே முன்னையா
இப்ப போங்க. நடந்து கொண்டிருக்கும் குஞ்சித்த மாட்டு வண்டி பந்தயத்தின் முதலாவதாக முத்து இல்லப்ப சாமிதுணை ஏற்காதர்களை முத்துக்காவியா ஏற்படவாச முதலாவதாக தனியாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கத்துக்குளம் கருப்பு சூர்யா.
அந்த அப்படியே. அக்கா அக்கா ஆ
இப்படி இருந்தா எப்படியா?
எப்படி போட்டு லெஃப்ட் வை. அப்படியே
இரண்டாவதாக அதே ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட அழகர்
போட்டு போட்டு
சரியா?
மலையாந்துறை மாணிக்கவல்லி துணை கேபி கோடாங்கி கிடாக்குளம் மற்றும் KR Muhammad Ibrahim கீழச்செல்வர் இணைந்து இரண்டாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சாரவனந்தல் முத்துராமலிங்கம்.
போட்டு
மூன்றாவதாக அதே ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர் கூட்டு செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் இணைந்து மூன்றாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் உக்கிரபாண்டி தேவர்.
போட்டேன் போட்டேன். கொஞ்சம் ஒதுக்கிங்க.
முதல் மாடு தனியா, இரண்டாவது மாடு தனியா, மூணாவது மாடு
போட்டேன் போட்டுமியா.
நாங்க என்ன பண்றியா?
தனியா நடந்து கொண்டிருக்கும் பூஜ்ஜியத்து மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக தனியாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் முத்து இருளப்ப சாமி துணை அங்காள ஈஸ்வரனை ஏகநாதருனை முத்துக்காவியா முத்துக்காவியா ஏப்புறவாசல் ஏப்புறவாசல் முதலாவதாக தனியாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளத்தைச் சேர்ந்த கருப்புத்துறை சூர்யா. இரண்டாவதாக அதே ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் மாணிக்க வலிதுணை வரையெல்லாம் சொல்லிங்க. நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக தனியாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் புனவாசல் மற்றும் திரு ஆப்பனூருக்கு பெருமை சேர்த்துட ஏபிஆர் திருநாவுக்கரசு முத்துக்காவியா ஏப்புனவாசல் இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை சூர்யா.
போட்டேன் போட்டேன். மாப்பிள்ள லைட்டாக ஓரம் கட்டுங்க. லெஃப்ட்டு காமிச்சிடும். போ போ. அப்படியே நிப்பாட்டுங்க. அப்படியே ஸ்லோ பண்ணுங்க.
இரண்டாவதாக மாணிக்க அழகர் மலையாள முகமது இப்ராஹிம் இணைந்து இரண்டாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சாதுவனந்தல் முத்துராமலிங்கம்.
ரைட்டில் ஃபுல்லாக நிப்பாட்டுங்க. அப்படியே நிப்பாட்டுங்க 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 நிப்பாட்டுங்க. டக்குன்னு இதை காமிச்சிட்டு அதை போய் காமிச்சிருவோம். அப்படியே நிப்பாட்டிக்கோங்க.
இடத்து மட்டும் பயரம் போதியா?
இடத்து ரெண்டுமே நல்லா போகணுங்க.
இல்லை, இடத்து மட்டும் அதை கேட்டு ஸ்பீடியா?
கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் மூன்றாவதாக.
இது குட்டு தான் குறையுது.
ம்
நீங்கள் சொன்ன மாதிரி ஒரே சீராக வச்சுக்க செய்யாதையா?
தாண்டிக்கிட்டே வரேன்.
ம்
போட்டேன், மூவ் பண்ணுங்க. லெஃப்ட் வச்சுங்க. போட்டேன் போட்டேன்.
போட்டு போட்டு ஒரு சுத்து போட்டு போட்டு நீங்க சொல்றேன் விடுங்க.
மற்றும் ஆப்பனூர் இணைந்த ஏபிஆர் திருநாவுக்கரசு முத்துக்காவியா ஏத்தனவாசல் முதலாவதாக தனியாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் முத்துக்காவியா ஏ புனவாசல் மற்றும் ஏபிஆர் திருநாவுக்கரசு இணைந்து முதலாவதாக தனியாக சிறப்பாக
மறந்துட ஃபுல்லாக ஏற்றி பாருங்க. விட்டுருங்க. திருப்பிடுங்க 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 திருப்புங்க திருப்புங்க.
முக்கரவாண்டிய தலைவர் ஆப்பனூர் செல்லத்துரை தலைவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் இணைந்து மூன்றாவதாக சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி
ஏய் ஓட ஓட ஏய் போட்டு போட்டு
முத்துக்காவியா ஏவநாத துணை முத்துக்காவியா
போதும். ஆ அவ்வளோ அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஏபிஆர் திருநாவுக்கரசு இணைந்து முதல் பரிசு தனியாக
போட்டு அவ்வளோதான் அவ்வளோதான். கொடியை கொடுத்துருண்ணே.
சேலு கோட்டாங்கி மாணிக்கவல்லி சேலு கோட்டாங்கி கிடாக்குளம் மற்றும் முகமது இப்ராஹிம் கீழச்சனூர் இணைந்து மூன்றாவது பரிசை பெறுவதற்கு முக்கிரவாண்டிய தலைவர் ஆப்பனூர் செல்லத்துரை தலைவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம். கொஞ்சம் போயிருங்க போயிருங்க. மாட்டுப்பிடி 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 ரொம்ப கொடுத்தாங்க. மாட்டுப்பிடி வளர்க்க மாட்டேன்.
ஆ ஆ ஏ பிடி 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 பிடிச்சிரு. பாயன் பாயன். இது.